சக்திவேல் நாற்பதுகளில் இருந்த ஒரு மனிதர். அவர் பெரிய பணக்காரரும் இல்லை, ஏழையும் இல்லை. ஒரு நடுத்தர வர்க்க மனிதர். பெருநகரத்தின் மையத்தில் அமைந்த ஒரு பழைய அலுவலகக் கட்டிடத்தின் நான்காவது மாடியில் ஒரு சிறிய அச்சு நிறுவனத்தில் கணக்கு வழக்குகளை பார்த்துக் கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியான வேலை, ஒரே மாதிரியான பயணம், ஒரே மாதிரியான வீடு. எல்லாம் ஒரு திட்டமிட்ட சங்கிலி போல நகர்ந்தது. அன்று மதியம் சாப்பிட்டு முடித்துவிட்டு தனது அறையின் ஜன்னல் ஓரமாக வந்து நின்றார் சக்திவேல். கீழே சாலை பரபரப்பாக இருந்தது. நூற்றுக்கணக்கான வாகனங்கள் இரைச்சலுடன் ஊர்ந்து சென்றன. ஆயிரக்கணக்கான மனிதர்கள் அவசரமாக நடந்தனர், ஓடினர். யாருக்கும் யாருடன் பேச நேரமில்லை. ஒருவரை ஒருவர் உரசியபடி முந்திக் கொண்டு சென்றனர். இந்தக் காட்சியை பார்த்த சக்திவேல் மனம் ஏதோ ஒரு சிந்தனையில் ஆழ்ந்தது. எங்கே செல்கிறார்கள் இத்தனை பேரும்? எதற்காக இந்த ஓட்டம்? காலையில் எழுந்து இந்த பரபரப்பான நகரத்திற்கு வந்து இரவில் அயர்ச்சியுடன் வீடு திரும்புவது, இதுதானா வாழ்க்கை? அவர் வானத்தை பார்த்தார். வானம் அமைதியாக இருந்தது. சில மேகங்கள் மெதுவாக நகர்ந்தன. ஆனால் கீழே பூமி பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. எந்தக் கட்டிடமும் நிலையாக இல்லை. சில இடிக்கப்படுகின்றன, சில புதிதாக எழுகின்றன. கடைகள் மாறுகின்றன, புதிய முகங்கள் வருகின்றன, பழைய முகங்கள் மறைகின்றன. அவருக்குத் தோன்றியது, இந்த நகரமே ஒரு பெரிய ஓட்டப்பந்தயம் போல இருக்கிறது. எல்லாரும் ஏதோ ஒன்றை நோக்கி ஓடுகிறார்கள். அது பணம், பதவி, புகழ் அல்லது வெறும் இருப்புக்கான போராட்டம் கூட இருக்கலாம். ஆனால் இந்த ஓட்டத்தின் கடைசி புள்ளி என்ன? எங்கு சென்றால் இந்த ஓட்டம் நிற்கும்? தனது கடந்த காலத்தை எண்ணிப் பார்த்தார். சிறுவயதில் ஓடிய ஓட்டம் வேறு. அப்போது மகிழ்ச்சிக்காக ஓடினார். விளையாட்டில் துள்ளித் திரியும் போது. பள்ளிப் பருவத்தில் மதிப்பெண்களுக்காக ஓடினார். இளமைக் காலத்தில் கனவுகளுக்காக ஓடினார். இப்போது வெறும் பழக்கத்திற்காக, வாழ்வாதாரத்திற்காக ஓடுகிறாரா? அல்லது இந்த பெருங்கூட்டத்தின் ஒரு அங்கமாக தானும் ஓட வேண்டும் என்பதற்காகவா? அவர் கையில் இருந்த தேநீர் கோப்பையை பார்த்தார். அதிலிருந்து மெல்லிய ஆவி எழுந்து காற்றில் கலந்து மறைந்தது. இதுபோலத்தானே நம் வாழ்வின் ஒவ்வொரு கணமும் என்று நினைத்துக் கொண்டார். ஒவ்வொரு நொடியும் பிறக்கிறது, வளர்கிறது, மறைகிறது. நாம் வாழும் இந்த பொழுதே அடுத்த கணம் நினைவாகிவிடுகிறது. காலம் என்பது நிலையற்றது. அது ஒரு ஆறு போல ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நாம் அந்த ஆற்றின் அருகில் நின்று, நான் இந்த ஆற்றைப் பிடித்து நிறுத்துவேன் என்று முயல்கிறோம். அல்லது இந்த ஆற்றின் நீர் எப்போதும் இப்படித்தான் இருக்கும் என்று நம்ப முயல்கிறோம். ஆனால் ஆறு மாறிக்கொண்டே இருக்கிறது, நாமும் மாறிக்கொண்டே இருக்கிறோம்.
நமது உடலும் மனமும் எண்ணங்களும் நாம் வாழும் உலகமும் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றன. சக்திவேலுக்கு ஒரு கணம் எல்லாம் அர்த்தமற்றது போலத் தோன்றியது. இத்தனை ஓட்டத்திற்கும் இத்தனை போராட்டத்திற்கும் என்ன பயன்? எல்லாம் இறுதியில் காலப் பெருவெள்ளத்தில் கரைந்துதானே போகும். ஆனால் அடுத்த கணம் அவருக்கு வேறு ஒரு சிந்தனை வந்தது. மாறுவது என்பதாலேயே அது அர்த்தமற்றதாகிவிடுமா? ஒரு பூ மலர்கிறது, அழகாக சிரிக்கிறது, பிறகு உதிர்கிறது. அதன் வாழ்க்கை சிறிதுதான். ஆனால் அந்தச் சிறிய கால அளவில்தான் அது தனது முழு அழகையும் வெளிப்படுத்துகிறது. அதன் இருப்பின் அர்த்தம் அந்தச் சில கணங்களில்தான் இருக்கிறது. அது உதிர்ந்துவிட்டது என்பதற்காக அதன் பிறப்பு அர்த்தமற்றதாகிவிடுமா? அவர் மீண்டும் கீழ்வரும் மனிதர்களை பார்த்தார். ஒவ்வொருவருக்கும் ஒரு கதை இருக்கும், ஒரு நோக்கம் இருக்கும், ஒரு போராட்டம் இருக்கும். அதன் கடைசி புள்ளி எதுவாக இருந்தாலும் இப்போது அவர்கள் ஓடுகிறார்கள், வாழ்கிறார்கள், உணர்கிறார்கள், சிரிக்கிறார்கள், அழுகிறார்கள், காதலிக்கிறார்கள், கோபப்படுகிறார்கள். அந்த ஓட்டம்தான் அவர்களின் வாழ்க்கை. அந்த ஓட்டத்தின் ஒவ்வொரு கணமும் ஒரு யதார்த்தம், ஒரு அனுபவம். அர்த்தம் என்பது இறுதிப் புள்ளியில் இல்லை, பயணத்தில்தான் இருக்கிறது. இந்த ஓட்டத்தின் ஒவ்வொரு அடியிலும் தான் இருக்கிறது. ஒரு கட்டிடத்தை இடித்துப் புதியதைக் கட்டும்போது பழையது மறைந்தாலும் புதியதன் ஆரம்பம் அங்கிருந்துதான் துவங்குகிறது. மாற்றம் அழிவு மட்டுமல்ல, அது புதுப்பிறப்பும் கூட. சக்திவேல் பெருமூச்சு விட்டார். அவரது மனதில் இருந்த குழப்பம் சற்று நீங்கியது போல இருந்தது. அவர் தனது தேநீர் கோப்பையை முடித்து வைத்தார். இப்போது கீழே ஓடும் வாகனங்களும் நடக்கும் மனிதர்களும் அவருக்கு எரிச்சலூட்டுவதாகத் தெரியவில்லை. அது பிரபஞ்ச இயக்கத்தின் ஒரு பகுதி போலத் தோன்றியது. மாற்றம் என்பது பிரபஞ்சம் முழுவதும் நடக்கும் விதி. நாமும் அந்த விதியின் ஒரு பகுதியாக ஓடுகிறோம். அந்த ஓட்டத்தை ரசிப்பதும் அதில் அர்த்தம் காண்பதும் அவரவர் கையில்தான் இருக்கிறது. அவர் தனது மேஜைக்குத் திரும்பினார். வேலை காத்திருந்தது. மீண்டும் அந்த ஓட்டத்திற்குள் அவர் நுழைய வேண்டும். ஆனால் இப்போது அந்த வேலையும் அந்த ஓட்டமும் அவருக்குச் சற்று வித்தியாசமாகத் தெரிந்தன. அது வெறும் பழக்கமல்ல, வாழ்வின் ஒரு அங்கம். ஒவ்வொரு கணத்தையும் உணர்ந்து, அதில் தனது இருப்பை உணர்ந்து, இந்த ஓட்டத்தின் ஒரு துகளாகத் தன்னை பார்ப்பதில் ஒரு அமைதி இருந்தது. நகரத்தின் இரைச்சலுக்கு மத்தியில் சக்திவேல் தனது தியானத்தை கண்டடைந்தார்.